நம்ம உற்சாக பானம் நன்கு கொதிக்கிறது. இன்னும் ஒரு சில வினாடிகளில் இறக்கப்படும்.
ருசி அள்ளுது, சூப்பராக இருக்குது. ஆட்டுக்கால் சூப்போட தூக்குது அப்படியே மனம். ம் கும்முன்னு இருக்குதுண்ணா.
அட்டகாசமாக இருக்குது. இன்னும் சோத்துல போட்டு அடிச்சா வேற லெவலு.
செம்மையாக இருக்குது.
நான் சேலம் பக்கம் அம்மாப்பட்டி, அதுக்கு பேக் சைடில் வந்தோம்னா இந்த பக்கம் தேன்மலையும் இந்த பக்கம் ஜருகத மலையும் நடுமேத்துல இருக்கிறோண்ணா.
ஜருகுத மலை இல்லை, ஜருகு மலை.
ஜருகுமலை. இன்னைக்கு மாஸ்டர் என்ன செய்ய போறாருன்னு பார்த்தீங்கன்னா சைவ ஆட்டுக்கால் சூப்புனா. ஆனால் ஆடு பக்கத்தில் இருக்கும், சைவ ஆட்டுக்கால் சூப்பு செய்ய போகிறோம்.
நம்ம வந்து ஏற்காடு போயிருந்தோம்னா அங்கே வந்து சூப்பு ரோட்டோரத்துலலாம் எப்படியெல்லாம் விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு வந்தோம்னா ஆட்டுக்கால் சூப்புன்னு எடுத்துட்டோம்னு வைங்கண்ணா, நல்ல தரமான ஆட்டுக்கால் சூப் வந்து ஒரு நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா, குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபா அந்த மாதிரி தான் கொடுப்பாங்கண்ணா.
ஏற்காடு ஃபுல்லாக விற்கிறாங்க இல்லையா?
ஆனால் இந்த சைவ ஆட்டுக்கால் சூப்பு பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்கண்ணா. அந்த மாதிரி விலை கம்மியானதுன்னா ஆனால் டேஸ்ட்டு ஆட்டுக்காலே அடிச்சிருச்சு.
செம்ம நல்ல டேஸ்ட்டு. பாருங்க, இந்த காட்டுக்குள்ள அமைதியா அருமையா ஒரு குடும்பம் வாழ்ந்துன்னு இருக்காங்க. எந்த சத்தமும் இல்லாம. ஒண்ணுமே நாய் வந்தா கெடுத்துட்டு தான் தூரத்துல வந்திருக்கிறாங்க. சந்த சத்தம் சாடு இல்லாத சந்தோஷ முறையில அமைதியா வாழ்ந்துன்னு இருக்காங்க.
ஓ,
இந்த மாதிரி கண்கொள்ளா காட்சியெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சா எங்க சேனல்ல சமையல கடைசி வரையும் பாருங்க.
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம KATRATHU KAIALAVU சேனலில் இது வரைக்கும் வைக்காத ஒரு விருந்து இப்போ வைக்க போறேன்னா தட்ட புடலான விருதுண்ணா.
தட்டப்புடா
எல்லா குழந்தைங்க முதியோர் எல்லாருக்கும் ஒரு விருந்தை வைக்கிறேண்ணா. இப்போ நம்ம இந்த விருந்தை யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்லேருந்து மணிகண்டன், அவர்களது மனைவி பிரகதாம்பாள் மற்றும் அவர்களது குழந்தை கிருஷிகா, இவங்க தான் இந்த விருந்து நம்மளுக்கு இன்னைக்கு கொடுக்குறாங்க. இதே மாதிரி நிறைய உதவிகள் ஏழைப்பட்ட மக்களுக்கு செய்யணும், அவர்கள் குடும்பமும் நல்ல வளர்ச்சி அடையணும்னு நம்ம KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறோம்ண்ணா.
வெள்ளை சாதம், சாம்பார், ரசம், மோர், அவியல், பொரியல், சாரப்பருப்பு பாயாசம், வடை, ஸ்வீட் வடை, இது ஒரு கூட்டு, வாழைப்பழம்.
நான் ஏழைகளின் ஏற்காடு போனோண்ணா, அங்கே வாங்கின ஆட்டுக்கால் மருத்துவ ஆட்டுக்கால் தான், அதை வாங்கிட்டு வந்திருக்கோண்ணா. இப்போ அதில் தான் ஒரு சிறப்பான சூப்பு செய்ய போகிறேன்னா, சும்மா மருத்துவ குணம் உள்ள சூப்புண்ணா.
முடவாட்டுக்கால் சூப் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க.
ஏ முடமா வருதுடா.
அதுக்கு பேர் முடவாட்டுக்கால்.
ஓ, அது பேர் முடவாட்டுக்கால். நல்லா தானே இருக்கு.
இல்லை, காலை வடக்கி வச்சல லைட்டாக டவுட்டாக இருக்கு எனக்கு.
நான் செக்கண்ண கல்லண்ணா,
இஞ்சி பாண்டு, பூண்டு, கல் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள்.
இஞ்சி, பூண்டு, கல் உப்பு,
அங்கங்க மிளகாத்தூள் இருக்கு.
பச்சை மிளகா,
பச்சை மிளகான்றது மிளகாத்தூள்.
பச்சை மிளகா.
ஐயோ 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 ஐயோ.
இவனை கூட உக்காந்து நாமளும் ம், சீரகம், மிளகு, செக்கெண்ணெய்.
பச்சை மிளகா, சீரகம், மிளகு, அது சொல்லியாச்சுண்ணே.
முடக்கட்டை.
ஆ ரைட்டு. கொத்தமல்லி
ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுண்ணா.
கொத்தமல்லி.
நான் ஏற்காட்டில் வேணாம், முடவாட்டு கால்ண்ணா இது.
இந்த முடவாட்டுக்கால் வந்து ஆயிரம் அடிக்கு மேலே உள்ள மலையில் அது ரெண்டு பாறைகளுக்கு நடுவில் பதினஞ்சு டிகிரி வெப்பநிலை உள்ள அந்த பகுதியில் மட்டும்தானே இந்த முடவாட்டுக்கால் வந்து விளையும். இதை பதப்படுத்தணும்னு வைங்க, பதப்படுத்தவே தேவையில்லை.
பாரு.
சாதாரணமாக அப்படியே வச்சோம்னாலே ஆறு மாதத்துக்கு இந்த கிழங்கை வந்து நம்ம பயன்படுத்தலாம்ண்ணா.
ஆட்டுக்காலை சுட்டுட்டு சுரண்டுற மாதிரியே பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்லைங்கண்ணா, இதில் பாருங்கள், இந்த முடி மாதிரி எல்லாம் இருக்குல்ல, இந்த முடியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, ஆட்டுக்காலில் இதே மாதிரி முடி வரும்.
ம் ம் ஆமாம்.
அது இங்கேருந்து அப்படியே காற்றுல பறந்து இப்போ நம்ம இந்த இடத்துல காய் வெட்டி வைக்கிறோம் அப்படின்னும் போது இந்த சீவும் போது இந்த முடி போய் அங்கே விழக்கூடாது.
ம்
கழுவி எடுத்துடலாம், அந்த முடி மாதிரியெல்லாம் ஸ்ட்ராங்கெல்லாம் இருக்காதுண்ணா. இப்படி எடுத்துட்டு அழகாக அதே ஏற்காட்டில் விசாரிச்சோன்னா, விசாரிக்கும் போது இவ்வளோ பெரிய துண்டில் இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் சூப் வைக்கிறாங்கண்ணா.
சின்ன துண்டு.
சின்ன துண்டில் அவ்வளோ பெரிய சூப் வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த சூப் வந்து டேஸ்ட் இருந்துச்சுண்ணா. இன்னொரு டைம் போனால் குடிக்கணும் போல் தோணுச்சு. வேண்டாம் வேண்டாம், அதை நம்மளே வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம், நம்மளே சூப் செஞ்சு குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தது.
ஏஆர் ரகுமான்.
ஏன் ரகுபாலா?
ஆமாண்ணா, ரொம்ப நேரம் உட்காந்துருக்காரு.
ஆ சரி, மியூசிக் போட சொல்ல வேண்டியதானே?
மியூசிக் அங்க கிட்டன வந்த போடுவாரா?
கிட்ட வந்தா போடுவாரா?
ஏன் ரகுமான் மூஞ்சி பார்த்துருக்கானு கேளு,
பார்த்துருக்கா.
எப்படி இருக்கா
ஏஆர் ரகுமான் அவங்க அப்பா யாரு?
தெரியலங்க, உனக்கு தெரியும், சொல்லுங்க சொல்லுங்க.
அங்க பாருண்ணா, அனிருத்ரா சிரிச்சுட்டே இருக்கிறாரு பக்கத்துல உட்காந்து.
ஆ
அண்ணா இருந்தா டியூன் போட்டுன்னு இருக்காரு, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணா. டியூன் போட்டுன்னு இருக்காருண்ணா.
இதோ வழியில கத்துற மாதிரி இருக்குடா. இதோ
அடி கருத்த புள்ள
அது ஒண்ணு இல்லைண்ணா, அது ஒண்ணும் இல்லை.
ஆ
நேற்று சாவுக்கு டியூன் போட்டாரு,
அந்த வழியில இருந்து நான் வெளியில வரல.
அந்த மைண்ட்ல இருந்து இன்னும் வரல. இப்ப டியூன் வந்து போட்டுருவாரு.
சாவுக்கு சாவுக்கு டூன் அப்படி போறது இல்லடா, கடலாம் கோழி இல்லாம காவேரி ஒற்று கிடையாகுமா. கருத்த புள்ள வாச
ஆ
அடி கருத்த புள்ள வாச அடி கழுத்தளவு தண்ணியில அடி சவத்த புள்ள அடி சவத்த புள்ள அடி சவத்த புள்ள வா பேராச நான் செத்தாலும் மறப்பதில்லை.
செத்து தொலை வேண்டித்தானே. நீங்களாம் நாட்டுக்கு இருந்து என்ன பண்ண போற?
அடி செவத்த புள்ள உன் பேராசா நான் செத்தாலும் மறப்பதில்லை.
அம்மா ஆசை வச்சிருக்கா.
அடி நான் செத்தாலும் மறப்பதில்லை. ஒரு கோடி ஜன்ம சேர்ந்து ஒன்னா வாழணும் மண் மேல.
ஓ மூச்சு காத்து நெஞ்ச தொட்டு போகுது பூ போல.
என்ன உள்ள மாட்டிட்டியாலா?
ஒரு கடுகு எண்ணெயில் போல ஜோடி காதல் இல்லையடி.
உள்ள மாட்டிட்டாரா? கப்பு குடுறா.
ஒரு கடுகு எண்ணெயும் போல ஜோடி காதல் இல்லையடி. ரெண்டு ஒன்னா சேரும் நேரம் வந்தா ஒன்னு வெடிக்கும் ஒன்னு கொதிக்கும், காதல் இது தாண்டி.
என்ன மாட்டிக்கிட்டியா?
ஒதுக்கி பாருப்பா.
கல்லு தான் அது.
சரிங்களா?
பா,
இப்போ அதே இது இங்கே பாரு, கிழங்கு இந்த பக்கம் இருக்குது.
கிழங்கு அந்த பக்கம் இருக்கு. ஓஹோ,
அந்த அளவுக்கு அந்த மாதிரி சின்ன கல் இருக்குது.
கல் உள்ளே இருக்குன்றியா?
அதான் அந்த பாறையில் உள்ளது.
Okay okay.
நான் அந்த காலத்துலேருந்தே முன்னோர்கள் வந்து இந்த முடவாட்டுக்கால்லாம் நிறையா சாப்பிடுவாங்கண்ணா. காரணம் என்னன்னு கேட்டோம்னா இந்த மூட்டு வலிக்காக சாப்பிடுவாங்க. இந்த மூட்டு வலி எப்படி சரியாகுதுன்னு பார்த்தோம்னா, நம்ம இந்த மூட்டில் பார்த்தோம்னா ரெண்டு எலும்பு வந்து ஒன்றா ஜாயிண்ட் ஆகுது பாருங்க. அந்த இடத்துல ஒரு சதை இருக்கும். அந்த உள்ள சுரப்பியை வந்து தட்டி நல்லா வலுப்படுத்துறதுக்கு வந்து இந்த முடவாட்டுக்கால் வந்து ரொம்ப பயன்படுதுண்ணா. அப்போ இந்த கால் வந்து அழகாக ஃப்ரீயாக அப்படி போயிட்டு அப்படி வரும்.
நான் ஆட்டுக்காலுக்கு மஞ்சள் போடுறேண்ணே.
ஆட்டுக்கால் உண்மையிலேயே ஆட்டுக்கால் நினச்சிட்டேன்.
உண்மையான ஆட்டுக்கால் தானே அது, பார்க்கறதுக்கு அதே மாதிரி நேச்சுரலாக இருக்குதுண்ணா.
இது
அப்படியே முடவாட்டுக்கால் தான், ஆனால் ஆட்டுக்கால் மாதிரி இருக்குதுண்ணா.
முடவாட்டுக்கால் தான்.
எதுக்கு வச்சுக்கலாமா?
என்ன பண்ணுறீங்க?
ஆ, இடிக்கிறதுக்கு
என்ன பண்ணுறீங்க? உடம்பு ரெடி பண்ணுறீங்க.
உடம்பு ரெடி பண்ணிக்கிறேண்ணா.
எக்ஸசைஸ் பண்றாரு. அம்மா பெருசால பண்ணக்கூடாதா? இன்னும் சின்னதா பண்ணணும்.
முதல்ல வந்த மிளகுண்ணா.
மிளகு இடிக்கிறீங்க.
ஆமாண்ணா, ஒன்றும் பாதியமாக அடிச்சுக்கிறேண்ணா, ரொம்ப தூளாகவும் கூடாது.
என்ன சங், ரொம்ப தூளை அடிக்கக்கூடாதா?
தூளை தாங்கண்ணா வேணும்.
தூளை தானே வேணும்.
ஒன்றும் பதிமானா ரசம் வச்சு கொடுத்துட்டு போயிடணும், ஆட்டுக்கால் ரசம்.
இது சூப்பு தம்பி.
சூப்பா?
ம்,
சரி சரி.
நைஸாக இருக்கணும் அப்படியே
என்ன இப்படி குத்துறது? நான் குத்து அப்படி குத்திட்டு போகிறது. நான் மிளகு ரெடியாக கொட்டிக்கிறேண்ணா.
கொட்டிக்கிட்டா.
சின்ன சீரகண்ணா.
போடுங்க.
நல்லா காஞ்சி இருக்கிறதுனால தானே இவ்வளோ ஈஸியாக நம்மளால் இடிக்க முடியும். கொஞ்சம் ஈரமாக இருந்தால் கூட அந்த அளவுக்கு இடிக்காது. அதுக்கு வெறும் கடாயில் வறுத்து எடுத்துடணும்.
ஓகே,
அண்ணா இஞ்சி.
போடுங்க.
அடுப்பு பக்கத்துலேயே உட்காந்துக்கலாம். இப்படியே உட்காந்து இப்படியே போட்டு இப்படியே கிண்டி இப்படியே சாப்பிட்டு இப்படியே போயிடலாம்.
அண்ணா இஞ்சி ரெடிண்ணா.
அதுங்களா
சரிண்ணங்கடா.
அடுத்தது பூடுண்ணா.
சரிண்ணங்க கேட்டால் போட்டு விட்றேன். போடு.
சும்மா அப்படி நச்சு போட்டுக்கிறேண்ணா, நல்ல வாசனைங்க.
முக்கியமானது முடவாட்டுக்கால் இப்போ இடிக்கிறாரு தலைவர். என்ன வேடு கீடுலாம் கட்டிருக்காரு மண்டையில்.
வேடா?
ம்
இது பேர் தான் வேடாண்ணா?
ஏழை இளைஞ ஆட்டுக்கால் மருந்துனா மொடவாட்டுக்கால் மருந்து. நான் இந்த மொடவாட்டுக்காலை இயற்கை இதை நல்லா குடித்தோம்னா காலையில் ஏஞ்சா நல்லா உடம்பு ஃப்ரெஷ்ஷாக இருக்குண்ணா.
ம் ம்
கை கால் சோர்வு தெரியாது, உடம்பு வலி தெரியாது, நல்லா அருமையாக இருக்குமாண்ணா.
சாதாரணமாக மூட்டு வலிக்கெல்லாம் அந்த காலத்தில் பெரியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு ஆட்டுக்கால் வாங்கி அது சூப் வச்சு கொடுப்பாங்க. இது இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஆட்டுக்கால். இது வந்து என்ன பண்ணோன்னா, இதோட இப்போ நம்ம போகிற மாதிரி இஞ்சி, ஜீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு இடித்து போட்டு நம்ம வந்து சூப் வச்சு குடித்தா நைட்டு இந்த தூக்கம் இல்லை தூக்கம் இல்லை மணி மூணு ஆயிடுச்சு இந்த காலத்தில் செல்லு நோண்டுவாங்க. என்னன்னு கேட்டால் தூக்கம் வரலன்னுவாங்க. அந்த தூக்கமின்மையை போக்குறதுக்கு இந்த முடவாட்டுக்கால் வந்து ரொம்ப பயனாக இருக்குண்ணா. காலையில் எழுந்திரிச்சோடனே ஃப்ரெஷ்ஷாக கல கல கலகலன்னு ஃப்ரெஷ்ஷாக ஆயிடலாம்.
உடம்பு ஃப்ரீயாகிடும்.
காலை கடன் சிறப்பாக முடிக்கலாம்.
கண்டிப்பாங்கண்ணா.
இதில் வந்து முக்கியமான பொருள் வந்து புளி தக்காளிலாம் சேர்க்கக்கூடாது. சேர்த்தோம்னாக்கா அந்த மருத்துவ குணம் தன்மை போயிடும்.
எலுமிச்சை முழுமும் சேர்க்கக்கூடாது.
ஆமாம், புளின்றது அப்புறம் என்ன, எலுமிச்சை பழமும் ஒன்று தான், புளியும் ஒன்று தான்.
சாத்துக்குடி சேர்த்துக்கலாமா?
ஆ, அதுலேயும் புளிப்பு இருக்குங்க.
சாத்துக்குடி.
நான் இடிக்கிற வேலை முடிஞ்சிருத்தா, அடுத்தது அடிக்கிற வேலை தான்.
அடுப்பை பற்ற வைக்கிறோம்.
மொத்தமாகவே ஒரு இருபத்தஞ்சி கிராம் இருந்தாலே போதும்ண்ணா, சூப்பு செம்மையாக செஞ்சிடலாம். மருந்தாக இருந்தாலும் அளவாக இருக்கணும் இருக்கணும். இருபத்தஞ்சி கிராம் அப்படின்னா அது போதும். அளவுக்கு மிஞ்சி நம்மளுக்கு இன்னும் டபுள் ஸ்ட்ரென்த் வரணும்னு ஐம்பது கிராம் குடித்தோம்னா வேஸ்ட்டு தான்.
வாயில் ஒன்னாட்ட வாயில் வகுத்துன்னு பிடிங்க வேண்டியதான். அப்புறம் சட்டி வைக்கிறேன்.
ஓகேண்ணா.
கேஸோட
ஆ சூப்பரு.
சூப்பரு. அந்த கல் இழு. இதாங்க, இந்த கல்லை வச்சு கல்லை இழுங்க, அந்த கல்லை இழுக்க முடியாது.
அந்த கல்லை இழுத்தா வந்துடும். நாங்கள் கல் ஹைட்டுக்குண்ணா சும்மா லைட்டாக
ஐம்பது கிராம் முடவாட்டு காலுக்கு ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். அடே அந்த கோயிலை ஜூம் பண்ணு, நம்ம எவ்வளோ தூரம் வந்திருக்கோம் பார்ப்போம்.
என்னண்ணா நான் ஜூம் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ பாரு எவ்வளோ தூரம் வந்துருக்கோன்னு.
கடந்து வந்த பாதை.
டேங்க அப்பா, இன்னும் இவ்வளோ தூரம் திருப்பி போகணும்.
கடந்து வந்த பாதி பார்த்தாலே பயமாக இருக்குது. ஆ
ஆமாங்கண்ணா, அதுவும் சும்மா கூட நடந்து கூட வந்துடலாண்ணா.
ம்
இவ்வளோ பொருள்கள்லாம் எடுத்துகிட்டு வரணும்னா கொஞ்சம் சிரமம் தான்.
கஷ்டம்.
பாரு, இந்த மலை மேலே ஏறி கீழே இறங்கி, அந்த மலை மேலே ஏறி கீழே இறங்கி, அப்புறம் அந்த ஓடுக்குள்ளே போய் திருப்பி அந்த மோட்டு மேலே ஏறி அங்கே போகணும். குரங்கு உக்காந்துருக்கு பாரு, மலை குரங்கு.
இன்னும் ஒரு நாலு பல்லு பூண்டுண்ணா,
நாலு பல்லு பூண்டு,
நல்லா சூடு ஏறி
ஒரு சின்ன துண்டு இஞ்சிண்ணா.
சின்ன துண்டு இஞ்சி.
எப்படி புளிப்பு வந்து சேர்த்தா அதோட மருத்துவ குணம் எல்லாம் கம்மியாயிருமோ அந்த மாதிரி இந்த பூண்டு இஞ்சி எல்லாமும் கம்மியாக தான் சேர்க்கணும்.
ம்
நம்ம காரத்துக்காக நாலு பச்சை மிளகாண்ணா. இன்றைய ஸ்பெஷல்ண்ணா முடவாட்டுக்கால்.
இன்னும் கலர் மாறிடுச்சு.
நம்ம மிளகெல்லாம் இடிச்சோம் இல்லைங்களா, கடைசியாக தானே கால் இடித்தோம், அந்த தானே.
அதில் ஓகே.
லெவல்.
ஜீரகத்தூள் இடிச்சதுண்ணா.
போட்டுற யாரை வைக்கிறேன்
வேணும்னா சேர்த்துக்கலாண்ணா.
அந்த நேரத்தில் டீ சாப்பிட்றவங்க அந்த டீயை கட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஜூஸ் வச்சு சூப் வச்சு குடிச்சிங்கனாக்கா சூப்பு இந்த மாதிரி சூப் வச்சு குடிச்சா உடம்புக்கு நல்லது, கலகலன்னு இருக்கும்.
ஜூஸ் வச்சு குடிச்சா
கலகலன்னு இருக்கும்.
கொஞ்சமாக கல் உப்புங்கண்ணா. ஆனால் சூப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு கல் உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும்.
தண்ணி நிறையா சேர்க்கணும் இல்லையா?
இல்லைண்ணா, சூப்பு வந்து கொஞ்சம் ஒரு கல் உப்பும் கொஞ்சம் காரமும் தூக்கலாக இருக்கணும்ண்ணா. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள்ண்ணா, சும்மா அவ்வளோதான்.
ஒரு சிட்டிக்கா
ஒரு சிட்டிகை அவ்வளோதான்.
தண்ணி ஊற்றிக்கலாமா?
கண்டிப்பாண்ணா.
மணியா எடுத்த தண்ணி ஊற்றுங்க. தாய் மாமா யாரா?
அவருதான்.
இந்தா தாய் மாமா.
அந்த மாமா வேற, இது வேற.
இல்லை, தண்ணி நிறையா சேர்க்குற மாதிரி இருச்சாங்க.
இல்லை இல்லை, ஆளுக்கு ஒரு டம்ளர் வரணும் இல்லையா?
நம்ம சொன்ன மாதிரிண்ணா சின்ன துண்டு கிழங்குலியே இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் சூப் வச்சாங்க. நம்ம அதை விட கொஞ்சம் பெரிய துண்டு கிழங்கே எடுத்திருக்கோம்.
ம்
தண்ணி கம்மியாக தான் சேர்த்துருக்கோண்ணா. நல்லா ஸ்ட்ராங்காக அடிக்க போகிறோண்ணா.
கண்டுபிடி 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 கண்டுபிடி.
என்ன சாங் கொதிச்சோன்னே இறக்கி சாப்பிட்ற வேண்டியதானா?
அவ்வளோதான். ஒரு கொதி வரணும்.
மிளகுத்தூள் பண்ணுங்கண்ணா.
ஆமாம்.
மிளகு இடித்து வச்சுருக்கோம்.
ம்.
இது முன்னாடியே போட்டோன்னு வைங்க, ரொம்ப கொதி கொதிக்க கசப்பு தன்மை வரும். அதுக்காக தான் ரசமே வந்து கொதிக்கிறதுக்கு முன்னாடியே இறக்கணும்னு வாங்க.
இந்த ரசமா வைக்கிறா,
அதனால தான் இது முன்னாடி போடல. நல்லா கொதிக்க விட்டு அந்த
கரெக்டாக சொல்கிறேன்.
அப்புறமா
சாறு இறங்கினோடனே மிளகுத்தூள் போட்டு இறக்கி குடிச்சிடலாண்ணா.
நல்ல போதி தர்மன் மாரி கதை சொல்கிறாரு.
பெப்பர் தூள் தூவி
போதி தர்மன் எலிக்கு கதை சொல்லாரு, நீங்க கேட்டீங்க.
இல்லைண்ணா, அவருடைய கதை போதி தர்மன் வந்து அவர் வந்து வெளிநாட்டில் இருக்காருண்ணா, வருவாருண்ணா.
போதி தர்மன் யாரு?
அவங்க சித்தப்பா
என்ன அவர் வந்து கராத்தே வல்லல்ண்ணே.
ஏன் வரலன்றீங்க?
மக்களுக்கு வந்து அள்ளி அள்ளி கராத்தே கொடுத்துருக்காருண்ணா. நாங்க கலையை கற்றுக் கொடுத்துருக்காரு.
அள்ளி ஓ அவரோட கலையை கற்றுக் கொடுத்துருக்காரு.
அள்ளி அள்ளி சாக்கில் கட்டின்னு வந்தாரா?
ஆமாண்ணா, புரூசுலிக்கு அவர் தானே கற்றுக் கொடுத்தாரு. புரூசுலி. இன்னும் நம்ம உற்சாக பானம் நன்கு கொதிக்கிறது. இன்னும் ஒரு சில வினாடிகளில் இறக்கப்படும்.
சரியா போதும்னு சொல்ற மாதிரி சொல்றேன்.
இதுக்கு மேலே இது தேவையில்ல, இதுதான் தேவை. இடிச்ச மிளகு சேகர்ண்ணா இறுதியாக கிடையாது, மல்லித்தலை இருக்கு.
இறுதியாக
இந்த இருக்குது
போடுங்க.
இந்த காட்டுல பிடுங்கின மல்லித்தழை.
முடாட்டுக்கால் ஜூஸ் ரெடினா.
சூ மொடால்
மொடால் முடாட்டுக்கால் சூப்பு ரெடினா. இறக்குறேண்ணா. போயிடு அப்படியே மேலே.
இன்னும் இருக்குடா, அங்கே பாரு பின்னாடி.
பூ போல அப்படியே தூராருண்ணா மல்லித்தழைய. அட்டேங்கப்பா, பூ போல அருமையா.
பிச்சு எறிகிறாரு, போல போறாரா?
இந்த சூடோடு போட்டுருணும் நான்.
வேற லெவல்ண்ணா
சூப்புலாம் பெருசு பெருசாக தான் போடணுமா மாஸ்டர்?
சூப் சூப்பை
சூப்.
ஆ சூப் சூப் சூப்பு. ஆ வாங்க சார் வாங்க, ஆள் ஒன்று குடிங்க.
அடுத்து யாருக்கு?
கோகோக்குண்ணா
சரிண்ணா.
சூப் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டு பார்த்துடலாமா?
ம் கண்டிப்பாக
குடிச்சு பாருண்ணா.
ஆ குடிச்சு.
ஏற்காடு வந்தீங்கன்னாக்கா, ஏற்காடு போனீங்கன்னாக்கா இந்த முடவாட்டுக்கால் சூப்பு அங்கே விற்கிறாங்க, குடிங்க.
ஏற்காடு போனீங்கனாக்கா ம்
அதுலேயும் முக்கியமாக அங்கேருந்து வாங்கிட்டு போய் உங்கள் வீட்டில் குடும்பத்தோட குழந்தைகளுக்கு
சூப் விற்கிறாங்களா? சூப்பு வாங்கிட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறது.
சூப்பு வாங்கிட்டு போக சொன்னால் அந்த கிழங்கு அங்கே விற்கிதுன்னா எந்த இடத்துல அது கிடைக்குதோ முக்கியமான ஒரு விஷயம்னா வாங்கிட்டு போய் வீட்டில் குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட்றது நல்லதுண்ணா. நல்லா சளி ஏறும், உடம்புக்கு நல்லது.
சேலத்தில் கூட கிடைக்குதுடா.
அதை தானே சொல்கிறேன், எங்கே போனாலும் வாங்கி வாங்கி பயன்படுத்துங்கன்னு சொல்ல வரேன்.
இன்னும் சூனி வைக்கிற மாதிரி பேசின்னு இருக்கோம்.
வாங்கிருங்க, இல்லைன்னா வாங்கி கொடுத்துருவாங்க.
நம்ம ஏற்காட்டில் அந்த அக்கா எப்படி போட்டு கொடுத்தாங்களோ அதே டேஸ்ட் மாறாமல் இருக்கு, அட்டகாசமாக இருக்குது. இன்னும் சோத்துல போட்டு அடிச்சா வேற லெவலு.
செம்மையாக இருக்குது.
சோத்துல போட்டு சாப்பிடலாமா?
கண்டிப்பாக இது
ம் நம்ம ரசம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி சோத்துல போட்டு சாப்பிடலாம்.
சாப்பிடலாண்ணா. காரணம் என்னன்னா மிளகுத்தூள் மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கோண்ணா.
ம்
ஆனால் அதே மாதிரி நம்ம எப்படி மிளகுத்தூள் போட்ட உடனே இறக்கணுமோ அந்த மாதிரி இறக்கிடணும். அந்த சூட்லேயே அந்த மிளகு வந்து அதோட மருத்துவ குணத்தை கொடுத்துரும்.
கண்டிப்பாக
ரொம்ப கொதிக்க வச்சோம்னா கண்டிப்பாக கசக்கும்.
ருசி அள்ளுது, சூப்பராக இருக்குது. ஆட்டுக்கால் சூப்போட தூக்குது அப்படியே மனம். ம் கும்முன்னு இருக்குதுண்ணா.
அதே ஆட்டுக்கால் சூப்பு கூட இது கூட என்னென்ன பண்ண முடியும், அவ்வளோ மனமாக இருக்குண்ணா.
ம் ஆட்டுக்காலே தேவையில்லைன்ற
கண்டிப்பாக அது என்னென்ன கறி அதனுடைய ருசி தானா, அதனுடைய மொத்த இதுவும் இருக்குண்ணா, மூலிகை தன்மை. அதை விட இதுதான் பெஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு. ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டு.
இந்த மாதிரி மாலையில் ஒரு ஒரு கிளாஸ் குடிச்சிங்கன்னா இந்த நீரிழிவு நோயெல்லாம் கட்டுப்படுத்தும். சொல்லவே தேவையில்லை. முன்ன சொன்ன மாதிரி அருமையான லொக்கேஷன், அழகான இடங்கள், இந்த மாதிரி காமெடி கலாட்டாலாம் பார்க்கணுன்னா எங்கள் katrathukaialavu சேனலை பாருங்கள். இல்லை இந்த மாதிரி புதுசு புதுசாக டிசைன்லாம் வீட்டில் வந்து புது இதே இதே மாதிரி புதுசு புதுசாக சமையல்லாம் கற்றுக்கணுன்னாக்கா வீட்டில் இருக்கிறவங்க புதுசு புதுசாக கற்றுக்கணும்னு நினைப்பீங்க.
டிசைனா டிஷ்ஷு.
அந்த மாதிரி நினைக்கிறவங்க வந்து எங்கள் கேகே ஃபுட் ட்ராவல்ஸை பாருங்கள். அதில் அருமையான சமையல்லாம் இருக்குது, கற்றுக்கலாம். ஆக மொத்தம் ரெண்டு சேனலுமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க,
நம்ம katrathukaialavu சேனல் யூடியூப்ல மட்டும் இல்லைங்க, ஃபேஸ்புக்லேயும் இருக்கு, ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க.
ஆ சூப்பு குடிங்க.
வர்றேங்க வர்றேங்க.
மணிகண்டன் அவர்களின் பிரகதாம்பாள் மகள் ரிஷிகா அவர்கள் நமது இல்லத்திற்கு சிறப்புணவு அளித்தமைக்கு.
மிக்க நன்றி. KATRATHU KAIALAVU மூலம் நமது இல்லத்திற்கு உணவளித்தமைக்கு மிக்க நன்றி. குடும்பத்தார், நண்பர்கள் நோய் நொடியின்றி மன நிறைவுடன் சந்தோஷமாக வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
அவியல்,
ஸ்வீட் வடை, வடை. இருக்கிற ஹோமுக்கும் சாப்பாடு கொடுத்துட்டேங்க. நான் செம்பாக்கத்தில் ஒரு ஹோம் இருக்குங்க, அங்கே கொண்டு போய் கொடுக்கணுங்க. இப்போ இவங்கெல்லாம் ச கொடுத்ததுக்கப்புறம் அங்கே கொண்டு போய் கொடுப்பாங்க.
அங்கே யாரா இருக்கிறாங்க?
அங்கே வெறும் வயசானவங்க மட்டும் ஒரு பதினஞ்சு பேர் இருக்காங்க.
முதியோர்கள் மட்டும் இருக்கிறாங்க.
முதியோர்கள் மட்டும் இருக்காங்க. உணவு கொடுத்த மணிகண்டன் சார் அவர்களுக்கு மிக்க நன்றி.
சாப்பாடு எப்படிப்பா இருக்கு?
நல்லா இருக்கு.
சாப்பாடு எப்படி இருக்குப்பா?
நல்லா இருக்கு.
சாப்பாடு நல்லா இருக்காப்பா? சாப்பாடு எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு.
சித்தங்க சாப்பிட்றாங்க, சித்தங்க போடுவாங்க. அவங்களுக்கு thank you.
உணவு கொடுத்த குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி. Thank you.
ஆ, சாப்பிட்டீங்க, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் நல்லா நல்லபடியாக சாப்பிட்டோம், எந்த குறையும் இல்லை.
சிங்கப்பூர்லேருந்து மணிகண்டன் அவர்களது மனைவி பிரகதாம்பாள் மற்றும் அவர்களது குழந்தை கிருஷிகா, இவங்க தான் நான் இந்த விருந்து நம்மளுக்கு இன்னைக்கு கொடுக்குறாங்க. நான் இப்போ பார்த்துருப்பீங்க, குழந்தைகள் முதியோர்கள் எல்லாருமே நம்ம தடபுடலான விரும்ப சா விருந்தை சாப்பிட்டு சந்தோஷப்பட்டாங்கண்ணா. இந்த விருந்தை வழங்கின குடும்பத்தாரும் சந்தோஷப்பட்டிருப்பாங்கன்னு நம்புறேண்ணா. அந்த குடும்பத்தாருக்கு நமது KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்ண்ணா. இதே மாதிரி சின்ன சின்ன உதவிகளை நீங்களும் செய்யணும், நிறைய பேர் மகிழ்விக்கணும்னு நினச்சிங்கன்னா நமது KATRATHU KAIALAVU சேனலில் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம KATRATHU KAIALAVU சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாத பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நம்மளுக்கு ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஃபேஸ்புக் பேஜும் ஃபாலோ பண்ணுங்க.